அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். மீனம், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்பதை உணர்ந்த நீங்கள் அதிகம் தெரிஞ்சிருந்தாலுமே அலட்டி கொள்ள மாட்டீங்க. மறப்போம் மன்னிப்போன்னு இருக்கிற நீங்கள் சண்டைக்காரங்களை கூட சந்தோஷப்படுத்துறதுல வல்லவங்க. உங்கள் ஆறாவது ராசியில் ஆடம்பரமாக இந்த ஆண்டு பிற பிறந்திருக்கிறதால தயக்கம், தடுமாற்றம், பயம் எல்லாமே நீங்க போகுது. குடும்பத்துல உங்கள் கை ஓங்கும். குரு பகவான் முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனா செலவுகள் அடுத்தடுத்து இருக்கும். பிரபலங்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலைகளை உணருவாங்க. மகளின் கல்யாண மகளின் கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி நடத்துவீங்க. கடனாகவும் கைமாற்றமாகவும் பணம் புரட்டி நீங்க புது வீடு கட்டி குடி புகுவீங்க. நேர்மறை எண்ணங்கள் பிறக்க போகுது. மகனுக்கு வெளிநாட்டு நிறுவனத்துல வேலை கிடைக்கும். எதிரும் புதிருமா பேசி கொண்டிருந்த உறவினர்கள் எல்லாம் அவங்களுடைய தவற உணர போறாங்க. வெளி மாநிலம் சென்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர போறீங்க. மூத்த சகோதரிக்கு இருந்த பிரச்சனை நீங்க போகுது. எதிர்பார்த்த விலைக்கு பழைய மணியை நீங்க விற்பீங்க. அரசாங்கத்தாலும் அரசியல்வாதிகளாலும் அரசியல்வாதிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மனைவி வழி உறவினர்கள் உங்களை மதிப்பாங்க. நவீன ரக வாகனம் வாங்க போறீங்க. நிலுவையில் இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்வதால சில காரியங்களை நீங்க போராடி முடிக்க வேண்டியது உங்களுக்கு வரலாம். தைரியம் கூடும். எதிர்பார்ப்புகள் அடங்கும். இருந்தாலுமே ஓய்வெடுக்க முடியாம உழைக்க உழைக்க வேண்டிய நேரமா இருக்க போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உதவி செய்வதாக வாக்கு வா வாக்கு கொடுத்தீங்கன்னா சிலர் உங்களுக்காக நான் உங்களுக்கு இது செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே இப்போ இழுத்தடிப்பாங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். இளைய சகோதர வழியில இருந்த மனத்தாங்கல் நீங்க போகுது. பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீங்க. வசதி செல்வாக்க நீங்க கண்டு தவறானவங்களோட நட்புறவாட வேண்டாங்க. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. தாய் வழி உறவினர்களுடன் இணக்கமாக செல்வது ரொம்பவே நல்லது. பிள்ளைகளை அவங்க விரும்புகிற படிப்புல சேர்க்கறதால அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வளரும். நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்க நீங்க முயற்சி மேற்கொள்வீங்க. எதை செஞ்சாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கணும். ராசிக்கு ராகுவும் ஏழில் கேதுவும் வருஷம் முடியும் வர அமைஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு மனக்குழப்பம், பேச்சில் தடுமாற்றம், எதையோ இழந்தது போல ஒரு விதமான மனக்கவலை, பதற்றம், தலை சுற்றல், பல்வலி வந்து நீங்களாம். மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள் வரக்கூடலாம். மனைவி வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். அயல் நாட்டில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் உண்டு. மகன் மகள் மகளுடன் வெளிநாட்டுக்கு சென்று வருவீங்க. வேற்று இனத்தவர் உங்களுக்கு உதவுவாங்க. குலதெய்வம் கோயிலை புதுப்பிப்பீங்க.
யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வீடு கட்ட வங்கிகளில் பணம் வாங்கியிருந்தவங்க சில தவணைகளை குறிப்பிட்ட நேரத்தில் செலுத்த முடியாத அளவுக்கு தர்ம சங்கடத்தில் மூழ்க கூடலாம். இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு விரைய சனி தொடர்வதால வருங்காலம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு வந்து நீங்கும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களது மனதை வாட்டலாம். முக்கிய பிரமுகர்கள், ஆன்மீகவாதிகள், சித்தர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லது செஞ்சு கெட்ட பெயர் தான் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் உங்களை பற்றி வதந்திகளை பரப்பி விடுவாங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்துல திடீர் லாபம் உங்களுக்கு உண்டு. வியாபாரத்தை பெருக்க விளம்பரமும் நீங்க செய்வீங்க. மே ஜூன் மாதங்கள்ல புது ஒப்பந்தங்களை கையெழுத்தாகும். கடையை விரிவுபடுத்துவீங்க. பழைய சரக்குகள் உங்களுக்கு விற்று தீரப்போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருந்தாலுமே அதிகாரிகளின் ஆதரவான பேச்சால நிம்மதி அடைவீங்க. இடமாற்றம் இருந்தாலுமே மீண்டும் அதே இடத்துல வந்தமருவீங்க. ஜனவரி மாதத்துல தகுதி உயரும். ஜூன் மாதத்துல புதிய வாய்ப்புகளும் பதவிகளும் உங்களுக்கு அமையும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலுமே விலகும். இந்த வருஷம் பணபலத்தை உயர்த்துவதாலேயும் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதாகவும் அமைய போகுது. மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் உங்களுக்கு சாதகமாகத்தாங்க இருக்கும். ஆனால் ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவானின் அம்சம் காரணமாக இடையில டென்ஷன் மற்றும் இழுபறியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். இன்னும் சுக்கிரன் மற்றும் புதன் வருடத்துல ஆண்டின் தொடக்கத்துல உங்களது ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதால உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் மற்றும் உங்க காதலியுடன் நீங்கள் காதல் பயணத்தையும் மேற்கொள்ளலாம். பிப்ரவரி முதல் மார்ச் வரையிலான நேரம் உங்களுக்கு பலவீனமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த நேரத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் பதினொன்றாவது வீட்டில் ஐந்தாம் வீட்டிற்கு பார்வை செய்வதால உங்களுக்கு உறவில் பதற்றத்தை அதிகரிக்கும். இந்த நேரத்துல நீங்க பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு படி உங்களுக்குள், அதாவது காதலில் இருக்கும் இருப்பவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இல்லைன்னா மோதல் கூட உருவாகலாம். வாதங்கள் அதிகரிக்கலாம். அதனால நீங்க அனுசரித்து செல்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்க போகுது. மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் பார்வை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஆரம்பம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரியே ஆரம்பம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். செவ்வாய் மற்றும் சூரியன் போன்ற கம்பீரமான கிரகங்கள் ஆண்டின் தொடக்கத்துல உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்கிறதால இது உங்கள் தொழிலை அற்புதமான வெற்றியை தரப்போகுது. நீங்க உங்க பணியில மிகுந்த மன உறுதியோட செய்வீங்க. உங்களுடைய நோக்கங்கள் கடமையாக நீங்க இருப்பீங்க. உங்க வேலையை முழு நேர்மையுடன் நீங்க செய்ய போறீங்க. ஆண்டின் தொடக்கத்துல ஜனவரி மார்ச் மாதங்களுக்கு இடையில நீங்க ஒரு பெரிய பதவியை பெறலாம். உங்க வேலையில உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்க போகுது.
மீன ராசியில் இருக்கும் மாணவ மணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பம் சிறப்பாக தான் இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் கிரகங்களின் நிலை காரணமாக நீங்கள் முழு மனதோட கல்வியை தொடங்குவீங்க. உங்கள் சவால்களை சமாளிப்பதில் கவனம் செலுத்துங்க. ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ஐந்தாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் இருக்கிறதால நீங்கள் உங்கள் படிப்பிலும் கவனம் செலுத்துவதிலும் கவனம் செலுத்தாமல் அப்பப்போ தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு மேலாண்மை மற்றும் கலைத்துறை மாணவர்களுக்கு சிறப்பான பலன்களும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. நீங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் படி அக்டோபரில் செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் நுழையும் போது அந்த நேரம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நீச்ச ராசியான கடக ராசியில் அஸ்தங்கம். எத்தனை சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் படிப்பை விட்டு விலக சிந்திக்காதீங்க. கடினமாக உழைச்சி முயற்சி செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்கத்தில் பொருளாதார ரீதியாக வலுவடையும் வாய்ப்பை பெறுவீங்க. ஆனால் சனி பகவான் ஆண்டு முழுவதுமே உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால உங்களுக்கு செலவுகளின் கலவை பராமரிப்பார். ஆண்டு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய வேணாம். ஆனால் சனியின் நிலை உங்களை செலவுகளின் அழுத்தத்திலே வைத்திருக்கும். இருந்தாலும் குரு மே ஒன்று வரை உங்களுடைய இரண்டாவது வீட்டில் தங்கியிருக்கிறதால உங்களுடைய வங்கி இருப்பை அதிகரிக்கும். செல்வத்தை குவிப்பதற்கும் பணத்தை சேமிப்பதற்கும் உங்களுக்கு குரு பகவான் உதவுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீனராசியின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கலாம். வருடம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு ராகு இருப்பதும் ஏழாம் வீட்டில் கேது இருப்பதும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்காது. எனவே எந்த விதமான உடல் பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க பல்வேறு வகையான நீங்கள் நடவடிக்கையை எடுக்கணும். சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் நீடிக்கிறார். இது உங்களுக்கு கண் பிரச்சனைகளிலும் பாதங்களில் வலி, குதிகால் வலி, காயங்கள், சுளுக்கு போன்ற பிரச்சனைகளை தரலாம். கண் வலி மற்றும் கண்களில் நீர் வடிதல் பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். ஏப்ரல் மே மாதங்களில் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் உடல்நிலை மோசமடைந்து அதிக பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆனால் பயப்படுற அளவுக்கு எதுவுமே இருக்காது. மீன ராசிக்கு இந்த ஆண்டுக்கான மிகவும் அதிர்ஷ்டகரமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு. மீன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சிறக்க நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை மாலை கோயிலில் கருப்பு எள் தானம் செய்யணுங்க. வியாழன் அன்று ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரத்தில் நல்ல தரமான புஷ்பகரம் ரத்தினத்தை அணியிறது ரொம்பவே மங்களகரமானது. நீங்கள் குரு பகவானின் பீச் மந்திரத்தை சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலையில் பீப்பல் மரத்தின் கீழே கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய போகுதுங்க. நன்றி.